உறவளை சரி, எனி விழாது, எனி விழாது, சைக்கிள் வந்துட்டு இன்றோட கூட அதுக்கு பிடிக்கலைன்னா சரி. உறவலை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் Vaddukoddai இடத்துல நிற்கிறேன். Vaddukoddai யில் குறிப்பாக அங்கேன்னு சொன்னால் Vaddukoddai Jaffna college technical college இருக்குது. அந்த டெக்னிக்கல் காலேஜ்லேருந்து நாங்கள் செட்டியார் மடம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் வயல்வெளிகள் இருக்குது. அந்த வயல்வெளிக்கு ஒரு பக்கம் தான் நாங்கள் நிற்கிறோம். பின்ன பார்த்தீங்கன்னா நிறைய பயிர்கள் செய்து கொண்டிருக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னா வெங்காயம் இருக்குது, இஞ்சால நெல் நாற்றுகளை நட்டுருக்கணும். அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே சில அண்ணா மாதிரி நிற்கிறேன், சில பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். வேலையும் கேட்டு சில தகவலை சொல்லிக்கொள்கிறேன். என்னோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுராஜ் வந்து நிற்கிறார். அண்ணா வணக்கம். வணக்கம். ஓகே, இப்போ நாங்கள் இதை சுற்றி பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுக்குள்ள அந்த நெல் நாற்றுக்கு போட்டு கிடக்கு. வேறு அங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் வெங்காயம், என்ன வெங்காயம் தாளுன்னு சொல்லுவீங்க. பாருங்க, பூத்தெல்லாம் கிடக்கு வெங்காயம், அது இருக்குது. அப்படியே நாங்கள் அதில் அண்ணன் நிற்க அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, வெங்காயம் தான் நட்டு கிடக்குன்னு. நல்லா இருக்கு, பார்க்க வடிவாக இருக்கேன்டா.
இது வேதாளங்க.
சும்மா வேதாளங்க எவ்வளோ நாளத்தில் வளரும் இது?
ஆ, 3 மாதத்தில் வளரும்.
3 மாதம்.
ம்.
இப்போ என்ன செய்றீங்க நீங்கள்?
நாங்கள் இப்போ புல்லு பிடுங்குறோம்.
எவ்வளோ சம்பளம் வரும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு 800 ரூபா.
800. எத்தனை மணிலேருந்து எத்தனை மட்டும்?
10 மணியிலிருந்து 5 மணி மட்டும்.
வேறு என்ன உங்களோட பிரச்சனைகளை பற்றி சொல்லுங்க.
எங்களோட பிரச்சனை என்ன, சாமான்கள் எல்லாம் விலையால் 800 ரூபா எங்களுக்கு பத்தாது. ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு 800 ரூபான்னு எங்களுக்கு பத்தாது சாப்பிட.
ஆ ஆ
அரிசி 350 ரூபா, மா 280 ரூபா, 320 ரூபா சீனி. எங்களுக்கு குடும்பத்தில் 5 அங்கத்தவர், 5 அங்கத்தவருக்கும் சாப்பாடு கொடுக்குறதுக்கு எங்களோட உழைப்பு பத்தாது.
ஆ நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்களா தூரடமோ?
பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ
இதுகள் இந்த மேசன் வேலைக்கு அதுகள் சீமந்துகள் அதுகள் ஒன்றும் இல்லை, மண்ணுகள் வரத்தில்லை.
ஆ வேலைக்கும் போயிடலாம்.
அதால் ஆம்பளைகளுக்கு எல்லாம் வேலை இல்லை, வீட்டோட தான் இருக்கணும்.
தண்ணிக்கு என்ன செய்றீங்க நீங்கள்?
தண்ணி இங்கே நாங்கள் அடக்கலந்தோட்டம் கந்தசாமி கோயிலுக்கு போகிறோம் நாங்கள்.
ஓ, அங்கே எடுத்துன்னு வரீங்க ஒரு நாள் வட்டு மாவடி சந்திலமா?
சித்தங்கேணி மாவடி சித்தங்கேணி தான் தண்ணி போனாங்க.
ஆ
குடிநீர் பிரச்சனை,
ஆ எல்லாம் பிரச்சனை.
எல்லாம் பிரச்சனை.
இதுக்குள்ள வேற நாற்று போட்டு கிடக்கு வெங்காயம். இதைத்தான் பிடிங்கி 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 இஞ்சால ஐதான். இதுவும் நாத்தா இல்லை என்ன?
இல்லை இல்லை,
இது இஞ்சால ஐதான் நடுறது என்ன? பிடிங்கி இடைவெளி இடைவெளி விட்டு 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 நடுவீங்க. அப்படியே தடல் வெட்டி கொடுக்குறீங்களா அண்ணா?
இதில் நெத்து எடுக்கிறது.
நான் நெத்து எடுக்கிறது.
இந்த நெத்து எடுத்து தான் இது போட்டு கிடக்கு.
என்னட்டு நெத்து எடுக்கிறேண்ணா?
இது இப்படி காய விட்டு போய் இந்த மேலே போய் இது வட்டி எடுக்கிறது.
வெங்காயத்தை தான் எழுத்து. ஆ
இல்லை, மேலால் விட்டு அந்த பூவை, இந்த விதை இருக்குல்லோ, வெள்ளையாக இருக்குது.
இது ஓ ஓ
இது அந்த பெரிய பூவாக வந்துருக்குல்லோ, அதை விட இன்னும் பெருசாக வரும்.
ஓ ஆ வந்தோடனே
வந்து அந்த பழத்தை வந்தோடனே இது வெட்டி எடுக்கிறது.
அதானே விதை இந்த பூவில்.
அது அந்த பூவில் வர விதை இது நாற்று போட்டுக்கு.
ஆ போட்டா வளரும் என்ன?
இது பீ வெங்காயமும் பம்மா வெங்காயம் நாற்று போட்டு தான் செய்யணும்.
ஆ
மற்றது சின்ன வெங்காயம் நடுறது, வெங்காயத்தை நட்டு வர்றது.
ஆ சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்துனாங்க, நாங்கள் அலைஞ்ச பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்று போட்டு கிடக்கு. எனக்கு இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறேன் என்னென்னு சொன்னால் வெங்காய விதை. நான் ஏற்கனவே ஒருக்கா கேள்விப்படுறேன், அந்த எங்களை விட பக்கத்து வயல்வெளிக்கு எடுக்க வெங்காய விதையெல்லாம் போட்டு எடுக்கிறேன்னு சொல்லி சின்ன விதை போட்டு தான் அதிலும் வளர்க்கினோம். பார்க்க ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த வெங்காய பூ இருக்குது தானே, அந்த பூவில் தான் இந்த விதையை காய வச்சு எடுக்கிறதா. புதுசு புதுசாக கிடக்கு, பார்க்க ஆசையாக கிடக்குண்ணே. பாருங்க, பார்க்க ஆசையாக கிடக்கு அப்படியே. அப்படி நாங்கள் அந்த தோட்டக்காரர் என்ன போகிறாரு அவர்கிட்ட கேட்போம், நாங்கள் கேட்டு காய்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. தண்ணி விட்டுருக்கு நம்ம பாருங்க. மால்ராஜா விடணும் தோட்டம் செய்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த தோட்டக்காரர் அண்ணா நிற்கிறான். வணக்கம்.
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள், என்ன உங்களோட பிரச்சனைகள்?
என்ன மாதிரி போகுது?
பார்த்தீங்கள் தற்சமயம் எண்ணெய் வளங்கள் இல்லை, உர வளம் இல்லை.
இல்லை. ஓ
இங்கே வேலை கூலியாக்கள் இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் சரியாக குறைஞ்சி போய்.
ஆ
உதாரணம் என்னென்னா நடுகைகள் இல்லை.
ஆ நடுங்க.
காரணம் மண்ணெண்ணெய் இல்லை, உரம் இல்லை. ஆனபடியால் இங்கே நடுகையில் போட்ட நாற்றுகள் விற்பனை இல்லாமல் கிடந்து சீரழியுது.
ஆ
என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருக்குது. இப்போ தற்சமயம் அதில் வெங்காயம் அடுத்த காணிக்கார கிண்டினார், சந்தைப்படுத்த முடியாமல் கிடக்கு, கொண்ட கொடுக்க இல்லாமல்.
ஆ ஆ கொண்டு கொடுக்கலாம் எங்கண்ணா?
காரணம் என்னென்னா தம்பளைக்கு போடுறதுண்டா ஒரு மூட்டைக்கு 750 ரூபா எடுக்கிறாங்க.
ஆ
அப்போ எங்களுக்கு அது கட்டுப்படி ஆகாது.
ஓ அது சரிதான்.
அப்போ உள்ளூருக்கு கொடுக்குறாண்டா 150 170 ரூபா தான் கேட்குறாங்க.
ஆ
சந்தையில் நாங்கள் தோட்டக்காரை கொண்டு போகிறது ஒரு விலை, ஆனால் சந்தையில் உடனே வேண்டி விற்கிறவங்களுக்கு ஆதாயம் கூட.
ஆ அவங்கள விற்கிற. ஓ அது சரி.
அவங்க நாங்கள் உள்ள நாள் முழுக்க சாதாரணமாக வெங்காயம் மண்டைக்கு 60 நாள் பாடுபடுவோம்.
கஷ்டப்பட்டு. ம்
60 நாள் பாடுபட்டு ஒரு நாள் கொண்ட கொடுக்க எங்களுக்கு கூடிய வருமானம் இல்லை.
ஓ
அப்போ தம்பளைக்கு போனால் தான் எங்களுக்கு லாபம். அங்கே போனால் தம்பளைக்கு போனால் உதாரணமாக கழிவு இல்லை, 10 கொண்டு கழிவு இல்லை.
ஆ
இங்கே திருநெல்வேலி சரி, நான் சரி, மருதாபுரம் சரி போனால் 10 கொண்டு கழிவு.
ஆ
அப்போ அதுலேயும் எங்களுக்கு சரியான நெருக்கடிகள் இருக்கின்றது.
பிரச்சனை இருக்கும்.
அப்போ இப்போ டீசல் விலையால் அங்கால போக்குவரத்து இல்லை.
ஆ அப்போ இங்கே தான் கொடுக்க வேண்டி கிடக்குண்ணே.
ஓ, அது விலை குறைவாக இருக்குது.
அதால விலை குறைவா போகுது. ஆ வெங்காயம் எவ்வளோ வாரத்துல என்ன வளரும் இப்போ?
வெங்காயம்ன்றது நாங்கள் இப்போ காய் நட்டோம்னா சரியாக 60 நாளில் பிடுங்கலாம்.
60 நாளில். ஆ.
மற்றது நாற்று போட்டு நடுறதா இருந்தால் 90 நாள் செல்லும்.
ஆ, நாத்தண்டது அந்த பூவிலேருந்து எடுக்கிறேன்.
நாற்றுன்றது பூவில் இருந்து எடுக்கிறது, நாங்கள் எடுக்கிறது.
ஆ, நீங்கள் எடுக்கிறீங்களா அது?
முந்தி இந்தியாவிலேருந்து எடுப்பி பைக்கிங் வாரது.
ஆ. ஆ. ஆ.
இப்போ தற்சமயம் இங்கே நாங்களே போட்டு அதில் பூவுக்கு நட்டு கிடக்கு.
அதை பார்த்துறாங்களா அவங்க?
அந்த பூவை எடுத்தோம்டா அப்புறம் நாங்கள் அடுத்த முறை போட்டு எடுக்கிறோம்.
ஆ. இது நாத்தா? இது
இது நாற்று போட்டிருக்கு. இந்த நாற்றை தான் நாங்கள் பிறகு பிடுங்கி இங்கே பாத்தி ஆட்டி போட்டு நாற்று நடுறது. இது நட்டால் 90 நாள் செல்லும்.
90 நாளா? எவ்வளோ கிலோ போகுது சந்தையில் என்ன இப்போ?
இப்போ சாதாரணமாக சந்தையில் அவர் கொண்டு அந்த பக்கத்து அயல்காணிக்காரர் கொண்டு கொடுத்தவரா 180 ரூபாய்க்கு
180 ரூபாய்க்கு. ஆ.
இங்கே இருந்து எங்கள்கிட்ட மொத்தமாக எடுக்கிற விலை.
ஆ.
மற்றது அங்கே சந்தை அண்டைக்கு 150 ரூபா விற்பினம்.
இப்போ என்ன இப்போ உங்க நீங்கள் கஷ்டப்பட்டு செய்கிறாங்களே வார வருமானத்தை இதை லாபத்தை விட சந்தை விற்கிறாங்களா அவங்க.
பட் லாபத்தை விட சந்தைப்படுத்துறது அண்டை ஒரு நாளையில் அவைக்கு ஆதாயம் கூட.
இப்போ நீங்கள் இப்போ பொதுவாக இப்போ இதில் வச்சு விற்கலாம் ஒன்று அப்படி?
இதை வச்சு விற்கலாம்.
ஆ.
எங்களுக்கு நேரங்கள் தோது இல்லை.
பிரச்சனை இல்லை.
அனி அடுத்தது ஒவ்வொரு கிலோ கொடுக்க தெரிஞ்சே வரைஞ்சே வரைவினோம்.
ஆ, அது சரி.
அவை சரி என்னட்டு போவினோம் பிறகு. அப்போ அது அப்புறம் ஆக எங்களுக்கு நெருக்கடியாக உண்டாக்கும்.
ஆ. ஆ, சரி தானே.
அப்போ லொட்டா கொடுக்குற லாபம்.
ஆ.
இப்போ அடுத்தது விதைப்பு அதில் வருது.
ஆ, இப்போ நெல்
டீசல் இல்லை, நெல் விதைப்புகள் வருது. அப்போ அதுகளுக்கு டீசல் இல்லாட்டி என்ன செய்ய போகுது? நான் கடந்த காலங்களை போல மாடுகளை வச்சு செய்ய இயலாது.
மாடு எல்லாம் வேணும். ஆ.
உடனே மாடலை பூட்டி உழவு அடிக்க இயலாது.
மாடு பழக்கப்படுத்தணும் வேணே.
பழக்கப்படுத்தி அது களத்தை அடித்து காலப்போக்கில் சரி அந்த கூட உழவுகள் உழுது புழுதி உழவு ஆவணி ஆடி உழவு உழுது வச்சா தான் பிறகு விதைப்புகளை உண்டாக்கலாம்.
ஆ.
அப்போ அந்த கரைச்சல்களும் இருக்குது.
இப்போ என்ன செய்ய போறீங்க இந்த வருஷம் இப்போ?
இந்த வருஷம் இப்போ என்னை பொறுத்தவரையில் எங்கள்கிட்ட மாடல் நிற்கிது.
ஆ.
நாங்கள் பழக்கி வச்சுக்கிறோம், எங்கள்கிட்ட மாடல் நிற்கிது, நாங்கள் செய்வோம்.
ஓ. மற்ற
செய்கிறண்டாலும் எங்களுக்கு கூடிய கமம் இருக்கிறபடியாக அரைவாசி தான் செய்யலாம்.
ஆ.
மற்ற மேற்கொண்டு செய்யலாண்டா மாட்டா போட்டு அடுத்த தீன் பிரச்சனை.
ஆமாம். ஆ, ஆமாம்.
மாட்டுக்கு தீன் இல்லை. பச்சையை விட 130 ரூபா.
ஆ.
அப்போ எள்ளு புண்ணாக்கு 110 ரூபா. கணக்கு பண்ணி அதில் பார்த்தா சரியான நட்டம். வீட்டில் இருக்கிறது தான் கொண்டு வந்து இங்கே இப்போ என்ன சொல்கிறது என்றால் 10 மாடு அடித்து நாமன் மாட்டு கொடுத்த கதையாக முடிஞ்சிடும்.
அது சரி.
அதுதான் உள்ள அடிப்படை பிரச்சனை.
ம், அதான்.
சரியான நிர்வாகத்துக்கு மத்தியில் தான் இப்போ நாங்கள் இதை போராடி கொண்டு இந்த தோட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
சரி. வேறு இப்போ என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? வேறு ஏதாச்சும்?
வேறு என்ன, எங்களுக்கு இந்த வசதிகள் இருந்தால் நாங்கள் மற்ற வேறுட்டையும் கையேந்த வேண்டிய தேவை இல்லை.
இதான் இல்லை.
எங்களோட உடம்பால் எங்களோட இதில் எங்களோட வேறு இதில் வச்சு நாங்கள் எங்களோட வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டு இருக்கலாம்.
ஆ. ஆ.
முக்கிய காரணம் எங்களுக்கு எரிபொருள் இல்லை.
எரிபொருளாம் ஆமாம்.
அடுத்தது உரம். எரிபொருளும் உரமும் இல்லாத காரணத்தால் நாங்கள் சரியாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம்.
இப்போ இயற்கை பசலை பாவிக்கிறேன்னு சொன்னால் என்ன மாதிரி என்ன
இயற்கை பசையில்லைன்றது திடீரென்று நாங்கள் அதில் ஊறிட்டோம்.
பாவிக்கிறா என்ன?
அதை திடீரென்று நாங்கள் இயற்கை பசையில் போடக்க அது எங்களுக்கு விலையாது.
ஆ.
இயற்கை பசையில் போட்டால் அது இந்த வருஷம் போட்டால் அடுத்த வருஷம் தான் அது அந்த பவரை காட்டும்.
ஆ.
இப்போ நாங்கள் என்ன அந்த ஆஸ்பத்திரியில் சேர்ற நேரத்தில் மாதிரி யூரியாவை கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆ.
அதுலேயே நாங்கள் வாழ்ந்துட்டோம்.
அது சரி. உடனே மாற்றினா உடனே அந்த இது காட்டா என்ன?
அதுதான் அடிப்படை. உடனே அதுன்ற தன்மை இல்லாமல் இருக்குது.
இனி அடுத்தது முந்தைய போல அளவுகள் மரங்கள், பெரிய மரங்களோ காலம் போன மரங்களோ சருகுகளோ ஒன்றுமில்லை, எல்லாம் தகரம்.
இல்லை, சருகு இல்லை, கொஞ்சம் ஆ மதில்.
கேட்டுகள் தகரங்கள் எல்லாம் அதிலும் தகரமும் பூட்டியாச்சு. அப்போ சருகண்ட கதைக்கு இடமில்லை.
ம்.
அதுதான் உள்ள பிரச்சனை. இது
சரி, அதான் கேட்பேன் வந்து நான். வேறு என்ன வச்சு வெங்காயம் மட்டும் தான் வச்சுருக்கீங்க?
வெங்காயம் தான் மட்டும் வச்சுக்கிறோம். மற்றது அங்கால கத்தரி வச்சுக்கிறோம். அங்கால எங்களுக்கு மோட்டார் வசதி இல்லை.
ஆ.
அப்போ அதை நாங்கள் கைவிட்டுட்டோம்.
இது இப்போ என்ன கரண்டில் இதுன்றீங்க?
இது இப்போ கரண்டில் நாங்கள் மோட்டரில் தான் ரச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ.
மற்ற காணிகள் அங்கால எல்லாம் நடுற நாங்கள் அதற்கு மோட்டார் கரண்ட் வசதி இல்லாததில் எங்களுக்கு ஏதோ ஒரு நிறுவனமோ என்னவோ வந்து இந்த ஏரியாவில் பார்த்து எங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு இல்லை.
வெளி தண்ணியெல்லாம் கிடக்கு. ஆ.
ஒரு கரண்ட் வசதிகளை போட்டு தந்தோ ஒரு இதில் ஊக்குவிப்பை செய்தால் நாங்கள் விவசாயிகளுக்கு ஒரு ஆள் இப்போ 4 விவசாயி செய்ய எத்தனையோ மக்கள் வாழலாம், இல்லையண்டு இல்லை.
ஆ, சரிதானா.
ஆனால் எங்களுக்கு ஊக்குவிப்புன்றது எங்களுக்கு இல்லாமல் இருக்குது.
இப்போ கரண்ட் வசதின்னு சொல்லி இப்போ என்னத்துக்கு தேவைப்படுது உங்களுக்கு?
எங்களுக்கு கரண்ட் உதாரணம் இதுதான் ரைப்பு, மோட்டார் ரைப்பு தான் எங்களுக்கு.
இப்போ மோட்டர் ரைப்புக்கா?
இங்கே வயலண்டைக்கா மோட்டார் ரைப்பு தான் தேவை.
ஆ, மோட்டர் கரண்ட் மோட்டர் என்ன?
ஓ,
கரண்ட் வசதி இருந்தால் இறைக்கலாம் எல்லாரும்.
கைவசம் இருந்தால் ரைக்கலாம்.
அது கனவாசம் முடியும் தானே என்ன அதுக்கு?
அதுக்கும் காசு முடியும். இப்போ சாமான்களே எல்லாம் வெல்லும் கூடிட்டுது.
கரண்ட் இப்போயே கூட்டி கரண்ட் பில்லும் கூட்டிட்டு
அதுதான் உள்ள அடிப்படை பிரச்சனையில் இதுதான் பின்னோக்கி கொண்டு இருக்கிறோம். இப்போ எவ்வளோ விவசாயிகள் இங்கால செய்ய இல்லை, இந்த பக்கமெல்லாம் செய்ய இருந்து ஒரே
அவங்க அதில் முதல்ல இப்போ போன வருஷமே இல்லை அதுக்கு போன வருஷமே இதெல்லாம் பச்சை பசங்கன்னு இருந்தா அப்படி.
ஃபுல்லாக பச்சை பள்ளின்ற அந்த காலம்.
அதான் அது வேற காஞ்சி போய் கிடக்கு என்ன.
இப்போ பாருங்க, அந்த காலமெல்லாம் இந்த இந்த அவரெல்லாம் நட்டுருக்கிறார். உரம் பற்றாக்குறையால் அந்த காணியெல்லாம் பைக்கல் போல கிடக்கு.
அதான்
பயிர் முன்னேற்றமான வளர்ச்சிகள் இல்லை.
நான் போன வருஷம் நம்ம இதுக்காக இருக்கிறது நாங்களும் இதுக்கு போய் வரைக்கும் பார்க்குறோம் பச்சை பசங்கன்னு இருக்கும்.
ஓ ஓ
இப்போ எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு அப்படியே.
இனி வேலையாக்களை பொறுத்தவரையில் அவைக்கு வேலை வாய்ப்புகளே இல்லை. பெரிய கஷ்டம் அது அவைக்கு.
ஆ. அதான்.
அவையை பொறுத்தவரை கஷ்டம் அது.
ஆ.
ஏண்டா 10 கமக்கார செய்ய எல்லா வேலாரும் போகணும்.
அது.
இப்போ பாருங்க, இந்த ஏரியாவில் ஒரு வேலாரும் இல்லை. ஆக இதில் ஒரு 6 பேர் 7 பேர் தான் செய்யணும்.
ம்.
என்ன காரணம்னா இதுதான் பிரச்சனை. டீசலும் யூரியாவும் பற்றாக்குறை சரியான அந்த
அதான் இதுதான் நீங்கள் இப்போ ஆக்களை வேலையும் கொடுக்கலாம்.
அப்போ அதிலிருந்து நாங்கள் தானியங்களை நட்டு பல தானியங்களை நட்டால் தான் அவைக்கும் வேலை வாய்ப்பு உண்டாகும்.
ம்.
அதில் சரியான அடிப்படை பிரச்சனையாக தான் இருக்குது.
நீங்கள் எவ்வளோ ஆழம் செய்கிறீங்களா இப்போ விவசாயம்?
நான் சாதாரணமாக படிப்பு விட்டோன்னா கடை நடத்தி கொண்டு இருந்தேன். நான் கடையோட விவசாயம் செய்துன்னு வந்தது.
ஆ. சரி. ஆ.
பிறகு அப்பா இறந்துட்டார்.
ஆ.
அப்பா இறந்த கையோடு நான் கடையை உதவி இல்லை பூட்டிட்டேன். பிறகு அதோட தொடர்ந்து விவசாயம் தான் செய்துட்டு வரேன்.
ஆ, சரி சரி அண்ணா, நன்றி அண்ணா, நேரத்தை ஒதுக்கி காய்ச்சது.
நன்றி நன்றி. சரி சரி சரி.
சரி, ஓகே, thanks sir. இப்போ பார்த்தீங்க சொன்னால் அந்த தோட்டக்கார அண்ணோட காய்ச்சி நாங்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பார். பட் இங்கே பாருங்க எப்படி இந்த காஞ்சி போயிருக்காங்க. இதே நீங்கள் போன வருஷம் இதே காலத்தில் வந்தீங்க சொன்னால் இதெல்லாம் அப்படி பச்சை பசேல்னு இருந்திருக்கும். எல்லாமே விவசாயம் செய்து கொண்டு இருந்தது. பின்ன இப்போ பார்த்தீங்க சொன்னால் அந்த கிட்ட இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க சொன்னால் அங்கால வீடு இருக்குது. அந்த வீடுகளில் கேட்டு கரண்டை பெற்றுக்கொண்டு தண்ணி இறைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி இறைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் விவசாயமே செய்யலை. அதாவது இந்த சின்ன சின்ன பயிர்கள் ஒன்றும் செய்யலை. இனித்தான் நெல் விதைக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு என்ன மாதிரி சொல்லி தெரியல. ஏன்டா மேரிகாலம் தானே நெல் விதைக்கிறது, மேரிகாலம் விதைக்கிறது. இப்போ விதைக்கிறதாக்க மேரிகாலம் வளர்ந்து அந்த மழை சீசனுக்கு அதுலேருந்து நீரை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே சணல் சணல் அந்த கிளிக்கு எங்கிற இல்லையா உண்டு.
நான் மாற்றி பார்த்தேன்னா
சத்தம் கேட்குதா? அது வண்டரிச்சிருக்கும். அதுக்கப்புறம் காட்டி கொடுறேன் நான் உங்களுக்கு. அங்கால சத்தம் கேட்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கத்தரி நட்டு கிடக்கு. குளிக்கிறார். இந்தா பா வைக்கிறான். அது இருக்கும் ஓ இதானே அடி விடாதான் தோட்டக்காரர் வந்து பாருங்க, காங்கள் எல்லாம் குளிக்குது உனக்கு. மகராஜ் பார், காங்கூடி குளிக்குதுடா. காயெல்லாம் குளிச்சு போட்டு வழியில நின்று காய விடுது. மகராஜ் பாருங்க, நீங்கள் சொல்லுங்க கொமெண்ட்ல மகராஜை குளிக்க சொல்லி. இங்கே இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காய பூ எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இதுக்கு தான் விதை இருக்கான். ஆமாம் அடைஞ்சிட்டா இந்த இருக்கு விதை. நிகத்தால் தொட்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இதுதான் விதை நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்கு பூவும். இந்த விதை தான் காய போட்டு நாற்றுக்கு பயன்படுத்துகிற வேலை. மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் வெங்காயம் அப்படியே இங்கே இழுத்து காய போட்டு கிடக்கு. இந்த கூப்பிட்டு கேட்குதா ஆட்டா வெங்காயம் எடுக்கிறேன். இந்த வெங்காயம் நாற்றுக்கு இழுத்து காய போட்டு கிடக்கு. இதெல்லாம் இந்த காஞ்சா அப்புறம் தான் இந்த வெட்டி அறுத்து போட்டு அப்படியே சந்தைக்கு கொண்டு கொடுப்பினோம். அந்த சோறெல்லாம் சாப்பிடக்க சின்ன வெங்காயம் முறிச்சு போட்டு அப்படி பச்சை அந்த சாப்பிடக்க நல்லா இருக்கும். நிறைய பேர் அப்படி சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இஞ்சால கத்திரிக்காய் கண்டு நிற்குது. இதில் ஒரு கத்திரிக்காய் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் என் காணையில் பிடுங்கிட்டு நினைக்கிறேன். பார்த்து சொன்னால் வெள்ளை கத்திரிக்காய் என்ன காட்டுற ரங்கி இவளுக்கு
உங்க உணவு முன்ன கொண்டு அடுத்து அடுத்து
அங்கே இதுலையா? ஆ அஞ்சு இருக்கு. இங்கே பாருங்க வெள்ளை கத்திரிக்காய்.
சுத்தி காட்டிடாது.
இந்த அழுற வேலை வருதுண்ணே, இந்த அண்டர் பட்டுடா. இந்த கீழே தேய்ச்சி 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 அண்டர் பட்டுட்டு பாருங்க அந்த ஃபுல்லாக தான்.
பார்த்துடா,
மோகன்ராஜ் வணக்கம்.
இந்த காற்று என்ன தள்ளி விழுத்த போகுது போல.
இந்த உடம்பு தான் காற்று தள்ளி விழுத்துது. ஏன்னா இப்போ பார்த்தீங்க சொன்னா எல்லாம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு வலிக்கிற நாங்கள் போக போகிறோம். நம்ம வயலுக்கெல்லாம் காற்றடிக்குதுண்டா, நல்லா இருக்கும். இதுக்கு இருக்கணுமே கிடக்கு அப்படியே. நான் அதுக்கு போகிறதும் அப்படி தான் கிடக்கு. ஏன்னா இப்போ சோள காற்று சீசன் தானே, அதான் அப்படி கிடக்கு. சரி இப்போ நாங்கள் வலிக்கிட்டு பார்த்தீங்கன்னா போக போகிறோம் நாங்கள். பட் அங்காலேயும் வெங்காயத்தோட்ட வந்து நேற்று பார்த்தீங்கன்னா இழுத்து கொண்டு இருந்தேன், வெங்காயம் பிடுங்கி கொண்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா காணையில் சரின்னு சொல்லி இப்போ நாங்கள் வலிக்கிட்டு போக போகிறோம். நல்லா இருக்கும் அதுக்கு நிற்க. ஆனால் முதல் பார்த்தீங்கன்னா பச்சை பசைருன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா காஞ்சி போயிருக்கு. இங்கே இதுக்கெல்லாம் தண்ணி காணாது. இந்தா தண்ணி காணாமைக்கு அப்படி விட்டுட்டோமோ இல்லாட்டி தண்ணி திருப்ப எனி தான் ரைப்பினோம்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் அதை வேண்டிய கஷ்டங்கள் என்ன செய்யறது ஒன்றும் சொல்லி நாங்கள் ஒன்றும் நடக்க போகிறதில்லை. ஓகே, அவ்வளோ அதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கேஎஸ் ஸ்டுடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, see you, tata, bye. என்ன என்ன எப்படி என்ன
டொட் அது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணாட்டி இல்லை, நீ தான் பொறுப்பேன். அவர் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மகராஜ் தான் பொறுப்பு. சரியா சொல்லிப்பட. சரி, ரெண்டு சொல்ல எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி. நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, அதான் பிரச்சனை. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வீட்டை போகிறோம். Okay, see you, tata, bye bye.